வணக்கம். முக்கிய செய்திகள்.
தொடரும் கடல் பலி. புதுச்சேரி அருகே கடலில் குளித்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர் உட்பட இருவர் அலையில் சிக்கி பலி. கிராம பகுதிகளில் போலீசார் கொடி அணிவகுப்பு. ரவுடிகளின் வீடுகளில் ஆயுதங்கள் பதுக்கப்பட்டுள்ளதா என சோதனை. அயோத்தி கும்பாபிஷேகத்திற்கு அறிவிக்கப்பட்ட விடுமுறையை திரும்ப பெற்றது ஜிப்மர் நிர்வாகம். மருத்துவ சேவைகள் வழக்கம் போல் நடைபெறும் என அறிவிப்பு. வில்லியனூர் மேற்கு பகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு, ராமநாதபுரம், தொண்டமாநத்தம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. வில்லியனூர் மேற்கு பகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு, ராமநாதபுரம், தொண்டமாநத்தம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் கொடி அணிவகுப்பு நடத்தினர். வில்லியனூர் மேற்கு பகுதி SP Vamsidhar Reddy உத்தரவின் பேரில் வில்லியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர்கள் வேலுகுமார் உள்ளிட்ட போலீசாரின் கொடி அணிவகுப்பு தொடங்கியது. தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களை பாதுகாக்க நேற்று மாலை இந்த கொடி அணிவகுப்பு முக்கிய சாலை வழியாக நடைபெற்றது. இதில் பல்வேறு ரவுடிகளின் வீடுகளில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சாலை ஓரமாக குளக்கரை அருகில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் மது அருந்து கொண்டிருந்த நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டு அவர்களை எச்சரித்து அனுப்பினர். காரைக்காலை சேர்ந்த சோழன் என்பவர் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்ற இணையவழி மோசடிக்காரர்களின் ஆசை வார்த்தையை நம்பி 1,26,00,000 ரூபாய் பணத்தை இழந்தார். பொதுமக்களுக்கு புதுச்சேரி இணையவழி போலீசார் எச்சரிக்கை. புதுச்சேரி காரைக்காலை சேர்ந்த சோழன் என்பவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட இணை மோசடிக்காரர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக நாங்கள் ட்ரேடிங் எப்படி செய்வது என்று சொல்லிக் கொடுக்கிறோம் என்று கூறி இணைய வழியில் தொடர்பு கொண்ட நபர்கள் அவருக்கு ட்ரேடிங் எப்படி செய்வது என்பது பற்றி கடந்த வருடம் 10வது மாதம் சொல்லிக் கொடுத்தனர். மேலும் அவர்கள் யூடியூப் பல்வேறு லிங்குகளை அனுப்பி பல வீடியோக்களை பார்க்க சொல்லி இருக்கின்றனர். அந்த வீடியோவில் பணம் முதலீடு செய்கின்ற நபர்களுக்கு 15 நாட்களிலேயே அவர்கள் போடுகின்ற பணம் இரட்டிப்பாக வந்தது போல் அனைத்து வீடியோக்களும் இருந்ததாக கூறினார். மேலும் ட்ரேடிங் செய்வது சம்பந்தமாக சில நபர்கள் அவருக்கு ஆன்லைன் மூலமாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவருக்கு நிறைய லாபம் வருவது போல் காட்டியிருக்கின்றனர். அதை நம்பியவர் அவர்கள் போலியாக உருவாக்கி அனுப்பிய ட்ரேடிங் வெப்சைட்டில் 1,26,00,000 ரூபாய் பணத்தை செலுத்திய பிறகு கடந்த 2 மாதங்களாக எந்த லாபமும் அவருக்கு வரவில்லை. அதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் நேற்று புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அது சம்பந்தமாக ஆய்வாளர் கீர்த்தி மற்றும் தலைமை காவலர் இருசபேல் ஆகியோர் விசாரணை செய்து அவர் பணம் செலுத்திய 10க்கும் மேற்பட்ட வங்கி கணக்கை முடக்கியுள்ளனர்.
இது சம்பந்தமாக இணைய வழி காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் திரு பாஸ்கரன் பொதுமக்களுக்கு கூறுவது என்னவென்றால், இணைய வழியில் வருகின்ற முதலீடு, வேலைவாய்ப்பு, வரன் தேடுதல், ஒரே நாளில் 10% வருமானம், குறைந்த விலையில் பொருட்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, பழைய பொருட்களை குறைந்த விலைக்கு தருகிறோம், உங்களுடைய கிரெடிட் கார்டில் கடன் வாங்கும் தொகையை அதிகரிக்கிறோம், செல்போன் டவர் அமைக்க இடம் வேண்டும், இலவசமாக ஆன்லைனில் ட்ரேடிங் செய்ய சொல்லிக் கொடுக்கிறோம் போன்ற இணைய வழியில் வருகின்ற எதையுமே நம்ப வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார். அயோத்தி ராமர் கோவிலில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யும் குடமுழக்கு நிகழ்வை முன்னிட்டு புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் வரும் 22ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணி வரை புற நோயாளிகள் பார்வை இல்லை என்றும் மருத்துவமனை மூடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பை ரத்து செய்து மருத்துவமனையை மூடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் புதுச்சேரி சமூக நல ஆர்வலர் ராஜா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். இந்த பொதுநல மனுவை தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கா புர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது புதுச்சேரியில் நாளை வழக்கம் போல் அறுவை சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து மருத்துவ சேவைகளும் தொடரும் என ஜிப்மர் மருத்துவமனை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்தது. இதனைத் தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு எதிரான மனு திரும்ப பெறப்பட்டது. நாளை வழக்கம் போல் மருத்துவமனை செயல்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த தந்திராயன்குப்பம் கடற்கரை பகுதியில் நேற்று ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்போது ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் உயிரிழப்பு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே தந்திராயன்குப்பம் கடற்கரை பகுதியில் நேற்று ஜெர்மன் நாட்டை சார்ந்த வால்கர் என்பவர் இறந்த நிலையில் தற்போது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தை சேர்ந்த நவீன் காவேரி என்பவர் விடுமுறை நாட்களை கழிக்க நண்பர்களுடன் புதுச்சேரி அடுத்த தந்திராயன்குப்பம் பகுதியில் வந்த நிலையில் நண்பர்களோடு தந்திராயன்குப்பம் கடற்கரையில் குளித்துள்ளார். இந்த நிலையில் ராட்சச அலையில் சிக்கி ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த நவீன் என்ற வாலிபர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி பாண்டி மெரினா அருகே கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி 11ஆம் வகுப்பு மாணவன் ஜெகதீஷ் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வேல்ராம்பட் பகுதியை சார்ந்தவர் ஜெகதீஷ் தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். வார விடுமுறையை முன்னிட்டு பாண்டி மெரினா பகுதியில் இன்று நண்பர்களுடன் கடலில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஜெகதீஷ் ராட்சச அலைகளால் இழுத்து செல்லப்பட்டார். இதுகுறித்து காவல்துறை மற்றும் கடலோர காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. கடலில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட மாணவன் உடலை மீட்டு போலீசார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கடலில் குளித்த 7 பேர் உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நாளை நடக்க இருந்த செமஸ்டர் தேர்வு 25 மற்றும் 30ஆம் தேதி நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நாளை 22ஆம் தேதி நடக்கிறது. விழாவையொட்டி புதுச்சேரி மாநிலத்திற்கு பொது விடுமுறை அளிக்கப்படுவதாக முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். பொது விடுமுறை அறிவிப்பதற்கான அரசாணை நேற்று வெளியிடப்பட்டது. அதில் 22ஆம் தேதி விடுமுறையை ஈடு செய்ய பிப்ரவரி 17ஆம் தேதி சனிக்கிழமை அலுவலக பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு நாளை 22ஆம் தேதி மதியம் அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அன்று நடக்க இருந்த பல்கலைக்கழக இளநிலை பட்ட செமஸ்டர் தேர்வுகள் 25ஆம் தேதிக்கும் முதுநிலை பட்ட செமஸ்டர் தேர்வு 30ஆம் தேதிக்கும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் 75வது குடியரசு தினத்தையொட்டி காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிரவி கிளை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. நாட்டின் 75வது குடியரசு தினம் வருகின்ற 26ஆம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடவுள்ள நிலையில் குடியரசு தினத்தை போற்றும் வகையில் காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிரவி கிளை சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. நிரவி கனிஷா பள்ளி வீதியில் உள்ள தவ்ஹீத் ஜமாத் அலுவலகத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயலாளர் ஃபியாசுதீன் தலைமையில் மருத்துவ அணி செயலாளர் ஜாகிர் அப்பாஸ் மற்றும் நிரவி கிளை நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிரவி கிளை சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. மண்ணாடிப்பட்டு தொகுதி திருக்கனூர் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான நமச்சிவாயம் தலைமை தாங்கி கணபதி ஹோமம் செய்து அலுவலகத்தை திறந்து வைத்தார். விழாவில் முன்னாள் எம்எல்ஏக்கள் அருள்முருகன், தமிழ்ச்செல்வன், பாஜக பிரமுகர் முத்தழகன், நிர்வாகிகள் தமிழ்மணி, கலியபெருமாள், மூலக்குளம் சரவணன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமார், அருணகிரி, காட்டேரிக்குப்பம் சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ், மாநில OBC அணித்தலைவர் சீனிவாச பெருமாள், வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, கட்டிட அணி மாநில பொதுச் செயலாளர் அருள், தொழிலதிபர் புகழ் என்கிற புகழேந்தி, முருகன், பஸ் உரிமையாளர் முருகன், ராஜவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கட்சி அலுவலகம் திறப்பு விழாவை முன்னிட்டு நிர்வாகிகளிடம் அரசு நலத்திட்ட உதவிகள் விண்ணப்பங்களை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நுழைவுத் தேர்வு அல்லாத PhD மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க வரும் 30ஆம் தேதி வரை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் 1071 PhD இடங்கள் உள்ளன. இந்த ஆராய்ச்சி படிப்பில் நுழைவுத் தேர்வு அடிப்படையிலும் நுழைவுத் தேர்வு இல்லாமலும் ஆண்டுதோறும் மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகின்றது. நுழைவுத் தேர்வு இல்லாத பிரிவில் பல்கலைக்கழகத்தில் 439 இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கு கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி முதல் ஜனவரி 1ஆம் தேதி ஆன்லைனில் விண்ணப்பம் பெறப்பட்டன. நாடு முழுவதும் இருந்து மாணவ மாணவிகள் போட்டி போட்டுக்கொண்டு உயர் படிப்பிற்கு விண்ணப்பித்தனர். மாணவர் நலன் கருதி விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு வரும் 30ஆம் தேதி வரை புதுச்சேரி பல்கலைக்கழகம் நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
தொடரும் கடல் பலி. புதுச்சேரி அருகே கடலில் குளித்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர் உட்பட இருவர் அலையில் சிக்கி பலி. கிராம பகுதிகளில் போலீசார் கொடி அணிவகுப்பு. ரவுடிகளின் வீடுகளில் ஆயுதங்கள் பதுக்கப்பட்டுள்ளதா என சோதனை. அயோத்தி கும்பாபிஷேகத்திற்கு அறிவிக்கப்பட்ட விடுமுறையை திரும்ப பெற்றது ஜிப்மர் நிர்வாகம். மருத்துவ சேவைகள் வழக்கம் போல் நடைபெறும் என அறிவிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.